ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பேர் இப்போ கல்யாணம் ஆகிட்டு கொஞ்சம் சின்ன வயசாக இருப்பா. எங்களுக்கெல்லாம் வயசாக எடுத்து வச்சுக்கோங்களேன், அது வேறு விஷயம். பட் அது முப்பது முப்பத்தஞ்சு, ஆனால் அந்த வயசுலேயே ரொம்ப ரொம்ப அழகாக நன்னா பூஜை பண்ணுறாங்க. ஒரு சில பேரெல்லாம் நிறைய டவுட்ஸ் கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ அழகாக எல்லாம் ஸ்பஷ்டமாக பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அந்த வயசுலேயே. ஸோ நீங்கள் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். இன்னும் என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்துட்டு பூஜை அடிக்கடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்கள் ஆத்துக்காரரை தள்ளி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதனாலேயே ஒரு சில பேருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஒரு சில பேருக்கு வந்து நீட்ஸ் டெய்லி இருக்கும், எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி. வேணா நம்ம ஒய்ஃபுங்கிறதுனால நம்மளை தவிர வேறு ஆட்ட போவா, நம்ம தான் அவளுக்கு பண்ணணும். ஸோ that நம்ம வந்துட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டு மறுநாள் காத்தால நல்லா குளிச்சுட்டு கொஞ்சம் நல்லா இது பண்ணிட்டு நீங்கள் உங்கள் பூஜையை பண்ணுங்கோ, விளக்கேற்றுறது அது எல்லாமே பார்த்துக்கலாம். இப்போ பெரிய பூஜையாக இருந்ததுனால் அவாய்ட் பண்ணுங்கோ அப்படின்னு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். ஜென்ரலாக வந்துட்டு தூங்கி எழுந்தாலே உங்களுக்கு அது காத்தால எழுந்து குளிச்சுட்டு பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லுவாள். பட் நம்ம வந்துட்டு கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால அது குளிக்காமல் ஜஸ்ட் லைக் that எல்லாமே பல்ல தேய்ச்சிட்டு காப்பியை குடிச்சிட்டு அப்படியே வேலையை ஜென்ரலாகவே ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கப்புறமா குளிச்சுட்டு தான் கடைசியில் டியூட்டி கிளம்பி வரா மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது, அது வேறு விஷயம். பட் வந்துட்டு இது தாம்பத்திய உறவு தீட்டே இல்லை அப்படின்னு சொல்லி நீ ஒரு சில பேர் நினைக்கிறாப்பா. தயவு பண்ணி அப்படி நினைக்காதீங்க. தாம்பத்திய உறவு அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பான முறையில் ஒரு தீட்டு மாதிரி தான். ஜென்ரலாக வந்துட்டு பீரியட்ஸை விட அதுக்கு இது ஜாஸ்தி. நம்ம பீரியட்ஸ் இருந்தாலும் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி பண்ணிட்டும் நம்ம கோவில் குளத்துக்கோ இல்லை விளக்கேற்றுறது அதெல்லாம் ஆற்று காரியம் பண்ணுறதே தப்பு. குளிச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு தான் நம்ம சமைக்கணும். ஆக்சுவலி நமக்கு வேறு வழி இல்லாமல் பண்ணுறோம் அப்படிங்கிறது கூட கொஞ்சம் வர பரவாயில்ல, அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் தயவு பண்ணி சுவாமி காரியங்களில் ஈடுபடாதீங்கோ. இது தீட்டு கிடையாது. இது நம்ம வந்துட்டு நம்ம ஆத்துக்காரும் குழந்தையும் இது ஆத்துக்காரும் நம்மளும் வந்துட்டு சந்தோஷமாக தான் பண்ணுறோம். ரெண்டு மனம் ஒத்து போய் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கும். நம்ம வந்துட்டு ஒரு உயிரை கொடுக்கணும், நம்ம குழந்தைக்கு பிறக்கிறது, இனி ஒரு உயிரை உண்டாக்குறோம். இந்த மாதிரி எத்தனையோ காரியங்கள் பேசிக்கிட்டே போகலாம்ப்பா, இல்லைன்னு நான் சொல்லலை. இது ஜஸ்ட்டு இது என்ன sex that is part of the life அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் போவா. அந்த மாதிரி யார் என்ன சொன்னாலும் நம்ம வந்துட்டு நம்ம படுத்துட்டோம் அப்படின்னாக்கா, நம்ம இதில் ஆத்துக்காரோட இருந்தோம் அப்படின்னாக்கா, நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த நாள் கார்த்தால இருக்கிறது தான் முறையான விஷயம். நம்ம வந்துட்டு என்னதான் பெரிய மாற்றங்கள் இருந்தாலும் இதில் வந்துட்டு எந்த மாற்றங்களும் இங்கே இந்த ஊர் நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் எனக்கு வரா மாதிரி தெரில. வெளிநாட்டுகள் எல்லாம் எதுவுமே கண்டுக்க மாட்டோம், அது வேற விஷயம். பட் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேபி இந்தியா பொறுத்த வரைக்குமா என்னன்னு எனக்கு தெரில. பட் இந்த மாதிரி காரியங்களை எல்லாம் கொஞ்சம் எல்லாருமே பார்க்கத்தான் செய்கிறா. அதனால தயவு பண்ணி அதை பாருங்கோ. மறந்து கூடி சுவாமி காரியங்களில் ஈடுபடாதீங்கோ. அதே மாதிரி இன்னொரு ஆற்றுல போய் நிற்க வேண்டாம் குளிக்காதக்கே. நமக்கு தெரியும் நம்ம முந்தின நாள் நைட் எப்படி இருந்தோங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? நம்ம அந்த மாதிரி இருக்கும் பொழுது குளிக்காமல் இன்னொருத்தர் ஆற்றுக்கு நம்ம போக வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் கை குளிச்சுட்டு, ஈவன் தலைக்கு இல்லாட்டி கூட நீங்கள் உடம்பு குளிச்சுட்டு அங்கே போங்கோ. அப்படி சமைக்கிறது வந்துட்டு நம்ம கொஞ்சம் சுவாமி காரியங்கள்லாம் நிறைய இருந்ததுன்னா தலை குளிச்சுட்டு நம்ம சமைக்கிறது பெஸ்ட்டு. அப்படி இல்லை ஜஸ்ட் ஆற்றுக்கு தான் பண்ணுறோம் அப்படின்னா ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு எனக்கு வழியே இல்லைப்பா, எனக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம இதை பண்ணிக்கலாம். அப்புறம் எதுக்கு நம்ம தவறு பண்ணி எலுமிச்சம் இது பழம் வாடுறது, துளசி எதுக்கு வாடுறது, அதெல்லாம் இயற்கை இல்லையா? ஸோ அந்த மாதிரி பீரியட்ஸ் இருந்தாலே நம்ம குளிக்காமல் நாம் போயிட்டாலே அந்த பக்கம் போனாலே அது வாடி போய்டுறது அப்படிங்கிறா. ஸோ இந்த மாதிரி இருக்கிற தருணங்களில் நம்ம வந்துட்டு இல்லை இதெல்லாம் வந்து தீட்டு கிடையாது அப்படின்னு தயவு பண்ணி நினைக்காதீங்கோ. பாவத்தை சேர்த்துக்கிறேன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஓரளவுக்கு என்னெல்லாம் நெ நிலமை நம்ம ஆற்றுல இப்போ ஊர்லேயும் சரி எல்லா இடத்துலையும் எப்படி நடந்துட்டுருக்கு, நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும் நம்ம என்ன பண்ணப்படாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது கலியுகம்ப்பா, ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாரும் போயின்னு இருக்கோம். என்னதான் இருந்தாலும் ஒரு சில காரியங்கள் தயவு பண்ணி நம்ம பார்க்கத்தான் வேணும். அதனால் இந்த மாதிரி காரியங்களில் தயவு பண்ணி தீட்டு இல்லைன்ட்டு ரொம்ப ரிலாக்ஸாக தயவு பண்ணி போகாதீங்கோ. மகா தப்பு. இதில் தீட்டு கண்டிப்பாக இருக்கின்றது. இது வந்துட்டு பீரியட்ஸ் ஆன தீட்டு கூட கொஞ்சம் ஒத்துக்கலாம்ப்பா, பட் இந்த தீட்டை வந்து தெய்வத்துக்கு கண்டிப்பாக பொறுக்காதுன்னு தான் சொல்லுவா. ஸோ that ரொம்ப ஈஸியாக எடுத்துக்காதீங்கோ. நம்ம எத்தனையோ நல்லது பண்ணுறோம், நம்ம தெரிஞ்சே இந்த பாவங்களை பண்ண வேண்டாம். நம்ம குழந்தை நன்னா இருக்கணும் இல்லையா? ஸோ தயவு பண்ணி பண்ணாதீங்கோ.